முடிச்சு நிக்கணுமா? அதிகாரம் முடிச்சு நிப்பாட்டி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களே. உங்களுக்கு அதாவது நல்ல வார்த்தை பக்கபலமா பாதுகாப்பா வர்றேன். அதே போல நல்ல வார்த்தை வீட்டுல வேற எதுவும் பிரச்சனை இருக்குமா எனக்கு பாச்சுன்னு கேட்டு வந்திருக்கேன். யாராவது ஏதாவது செஞ்சிருப்பாங்க அப்படின்னு தென்படுது. அதையும் நான் சரியாகி கொடுக்குறேன். செஞ்சு வச்சிருக்காங்களா? சொல்ற வார்த்தை புரியுதா? முதல்ல அதையும் நாம நீக்கிடுவோம். நீக்கிட்டா வந்து நல்ல வார்த்தை கேட்டும், உன் குடும்பம் முன்னேறும், உன் குடும்பம் நல்ல வார்த்தை கேட்டும். இன்னைக்கு நிலை இல்லாம போச்சுடா. சொல்ற வார்த்தை புரியுதா? இன்னைக்கு அதே போல தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எந்த காரியத்தை தொட்டாலும் ஜெயிக்க முடியல, எல்லாமே கடனா போய் நின்றுகிட்டு இருக்கீங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு வேற என்ன தேடி வந்திருக்க. நல்ல வார்த்தை என்னால மீட்டெடுக்க முடியுமா அப்படின்றத பார்த்து மீட்டெடுத்துறேன். மீட்டெடுத்து கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களா? சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களே? உன் வீட்டை சுத்தம் பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களே? சரி, யாருனால அப்படின்றத பார்த்தா உங்க கூட்டுலதான், உங்க வகையாராலதான், உங்க பங்காளிகள்னாலதான். அது சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டீங்களா? இது புரியுதா? இதை வீட்டுக்கு போனோடனே இதுல ஒரு சூடத்தை ஏத்து எல்லாரோடைய தலையில வை, எல்லாரோடைய தலையில வைக்கணும். வீட்டுக்குள்ள இதுல ஒரு சூடத்தை ஏத்தணும், எல்லாரோடைய தலையில வைக்கணும். வீட்டு வாசல் முன்னால வலதுபுறமா 3 முறை, இடதுபுறமா ஒரு முறை, வலதுபுறமா 3 முறை, இடதுபுறமா ஒரு முறை காட்டி முடிச்சுட்டு இதை முச்சந்தில கொண்டு போய் காலால் நசுக்கணும். நசுக்க முடியுமா? நசுக்கிரு. அதே போல இதை புடி. அதே போல நல்லா வார்த்தை கேட்டணும். உன் குடும்பத்தை எழுச்சி ஆகி கொடுக்குறேன். அதே போல தெய்வத்தை வந்து வீட்டுல உட்கார வச்சு கொடுக்குறேன். மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுக்க, 11 ரூபா காணிக்க அடிச்சுக்க, பக்கத்துல 11 ரூபா காணிக்க அடிச்சுக்க, தினமும் 11 ரூபா 11 ரூபா காணிக்க எடுத்து எல்லாமே 72 நாளைக்கு எடுத்து வைங்க. அதே போல நல்ல வார்த்தையை விடாம நீ 7 நாளைக்கு விடாம விளக்கு போட்டுறணும். இந்த கடிக்கு முன்னால மறந்துடக்கூடாது. இந்த விபூதி கொடுக்குறேன், இதை வச்சு நல்ல வார்த்தை கேட்டு உன் தெய்வத்தை இறக்கி கொடுத்து அதே போல பக்கமா பாதுகாப்பா வந்து நின்று உன் வீட்டு காவலா வந்து நிப்பாட்டி கொடுக்குறேன். அதே போல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன். முக்கியமா நல்ல வார்த்தை கடன்லாம் வாழ வச்சு கொடுத்து உன் குடும்பத்தை அதாவது சிதைகிற நிலைமைக்கு மாத்தினவங்களை அழிச்சு காட்டினா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேங்கிறடா. பக்கத்துல வாங்க, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். அதுக்கான காலம் இருக்கு, அவசரப்படாம இருங்க. கண்டிப்பா நீ பிறக்கும், உங்க தெய்வமே பிறக்கும், மறந்துடக்கூடாது. உங்க தெய்வமே பிறக்கும். நல்ல வார்த்தை. ஏய், நான் உங்க குடும்பத்துக்கே செஞ்சு வச்சிருக்கேன், சரியாகி கொடுக்குறேன். நான் சொல்றதை செய்யுங்க, நான் சொல்றேன். நல்ல வார்த்தை கேட்டு உங்களுக்கு உங்க குலம், அதாவது உங்க தெய்வமே பிறக்கும்டா. சொல்ற வார்த்தை புரியுதா? இதை சாப்பிட்றதுல குடிக்கிறதுல எல்லாருமே பயன்படுத்துங்க. பிள்ளைய முத கொண்டு. சொல்ற வார்த்தை புரியுதா? தலையை காட்டு, தலையை காட்டுறா மகளே.
குலதெய்வம்.
நல்ல வார்த்தை உங்க தெய்வம் வந்து உட்காருன்னு சொல்லிட்டேன்னா, சொன்னா சொல்லலையா? காதுல கேட்டே கேட்கலையா? நான் சொன்னதை காதுல வாங்கலையா?
வாங்கிட்டு தான் இருக்கேன்.
உனக்காக தானே 7 நாளைக்கு நீ தொடர்ச்சியா வழக்கு போடணும்னு சொன்னேன். 72 நாள்ல 7 நாளாவது நீ தொடர்ச்சியா போட்டுறணும்னு சொன்னேன். கவனிச்சே டேய், எல்லா வார்த்தைக்குமே நான் பதில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். உன் தெய்வத்தை உனக்கு பிடிச்சு கொடுக்குறேன், அதிகாரம் பிடிச்சு கொடுக்குறேன், உன்கிட்ட வந்து பேச வச்சு தர்றேன், உன் நாவல வந்து உட்கார வச்சு தர்றேன், அதே போல சபைக்கு வர வச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். மறந்துடக்கூடாது. கண்டிப்பா வந்து பேச வச்சிடுறேன், ஒன்னும் பயப்படாத. அதே போல நல்ல வார்த்தை குடும்பத்தை காக்கிறதுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அதே போல வருமானத்தை கடன்லாம் வாழ வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அதே போல உனக்கு பாதிப்பு ஏற்படுத்துறேன்னு அழிச்சு காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். சொல்ற வார்த்தை புரிஞ்சா? அதே போல பிள்ளைகளுக்கு படிப்பறிவையும் கொடுத்து நாவலை உட்கார்றேன். அதே போல முக்கியமா நல்ல வார்த்தை உங்க தெய்வமே உங்களுக்கு பிறக்க வச்சு தரேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். போதுமா வேணாமாடா?
போதும் போதும்.
அப்புறம் என்னடா? நாக்கு நீட்டு மகளே,
நாக்கு நீட்டு, நாக்கு வெளில நீட்டு.
நாக்கு நீட்டு, நாக்கு நல்லா நீட்டு மகளே.
நீட்டு சார்.
போயிட்டு வா, போ போ.